நான்வெஜ் சாப்பிட ஆசையாக இருக்குது, ஆனால் வெஜ் தான் சமைக்க போகிறோம் அப்படின்னா இந்த குழம்பு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அப்படியே நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்கு காராமணி ஒரு கப் எடுத்து குக்கரில் அப்படியே டைரெக்டாக சேர்த்துட்டு வறுத்து விடுங்க. இது நல்லா பொறுமையாக சிம்மில் வச்சு வறுத்திங்கன்னா நல்ல மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக நல்லா செவந்து நல்ல வாசனை வரும். அந்த நேரம் வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. வறுத்து முடிச்சாச்சு அப்படின்றப்போ இந்த காராமணி வேகிறதுக்கு தேவையான உப்பை போட்டு தண்ணி விட்டு குக்கரில் விசில் வச்சு எடுக்கணும். நான் இன்றைக்கி இந்த காராமணியோட சேனக்கிழங்கு, அதாவது பெரிய கிழங்கு இருக்கும் இல்லைங்களா, அந்த கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ளே ஒரு கப்பில் வச்சு அப்படியே மூடி போட்டு வேக விட போகிறேன். ஸோ ரெண்டுமே ஒட்டுக்கா வெந்துடும், அதுக்காக தான். ஸோ இப்போ ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போது ஒரு தாளிப்பு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சமாக கசகசா போட்டு பொரிய விட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததும் சின்ன வெங்காயத்தை உரித்து இதில் போட்டுக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தால் போடலாம், ஆனால் சின்ன வெங்காயம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக பூண்டையும் போட்டுக்கோங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு கப் சின்ன வெங்காயம். இப்போ ஒரு நாலஞ்சு தக்காளி பழத்தையும் இது கூட போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது ஒரு பக்கம் நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம குக்கர் விசில் அடிச்சிருச்சான்னு செக் பண்ணி பயிர் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போது நல்ல பயிரும் கிழங்கும் சூப்பராக வெந்து வந்தாச்சு. ஒருவேளை உங்களுக்கு வேகலை அப்படின்னு தோணு, கொஞ்சம் வேக பத்தலை அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாளிப்பு போடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தக்காளி வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு ரெண்டு பத்து தேங்காயும் கட் பண்ணி போட்டு வதக்கி ஆற வச்சாச்சு. இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்து சோம்பு, பட்டை, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா சுருண்டு வதங்கட்டும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதிலே வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூனை போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த பயிரை மட்டும் அப்படியே தண்ணியோடு அதில் சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். இந்த பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இப்படியே கொதிக்கட்டும். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா கொதிச்சுட்டே இருக்கட்டும். பொடியோட பச்சை வாசனை போயிருச்சு அப்படின்றப்போ இந்த கிழங்கை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் புளி எடுத்து கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறம் இந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா பச்சை வாசனை போய் வந்தாச்சுன்னா நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த பொருள் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து இந்த குழம்புல ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். ஏன்னா எல்லாமே நம்ம வதக்கிட்டோம், அதில் பச்சை வாசனை இருக்க வாய்ப்பில்லை. கொதிச்சதுக்கப்புறமா ஃபைனலாக மல்லித்தழை தூவி இறக்கணும்னா ரொம்ப அருமையான காராமணி கருணைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்ற ஃபீல் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.